வணக்கம் மக்களே, உங்களுக்கு கன்னியாகுமரியை பற்றி தெரியுமா? எந்த அளவுக்கு தெரியும்? எனக்கு தெரிஞ்சது உங்களிடம் ஷேர் பண்றேன். உங்களுக்கு கன்னியாகுமரி என்று சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது திருவள்ளுவர் சிலை, அப்படித்தானே? அந்த திருவள்ளுவர் சிலை எந்த இடத்துல அமைந்திருக்குன்னு தெரியுமா? முக்கடலும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தான், கட அந்த கன்னியாகுமரி கடலில் தான் நம்ம திருவள்ளுவர் திருவள்ளுவருடைய சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருவள்ளுவருடைய சிலை நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் உள்ளது. ஆஹ் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் எதனால என்றால், நம்ம திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளின் அதிகாரங்கள் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று. அதன் அடிப்படையில் தான் நம்ம திருவள்ளுவருடைய சிலை நமக்கு அமைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த திருவள்ளுவருடைய சிலை எவ்வளவு வெயிட் தெரியுமா மக்களே? எவ்வளவு எடை தெரியுமா? ஏழாயிரம் டன் எடை. அந்த சிலை வந்து நம்ம மண்ணாலேயோ மரத்தாலேயோ செய்யப்பட்டது அல்ல, பெரிய கற்களால செய்யப்பட்டது நம்மளுடைய திருவள்ளுவர் சிலை. ஓகேவா மக்களே? அந்த சிலை எப்போ அது ஸ்டார்டிங்ல எப்ப அதுல உருவாக்கப்பட்டது, அமைக்கப்பட்டது தெரியுமா மக்களே? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல தான், டூ தௌசண்ட் இயர் இயர்ல தான் நமக்கு நம்மளுடைய திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டது. ஓகேவா மக்களே? ஆஹ் நீங்க கேப்பீங்க, நடுக்கடல்ல இருக்குன்னு சொல்றீங்க, நாங்க திருவள்ளுவர் சிலையை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேப்பீங்க. அதுக்குதான் மக்களை கவலைப்படாதீங்க, படகு சவாரி இருக்கிறது.
இதோ பாருங்க மக்களே, இப்படிதான் நமக்கு படகுல அங்கே போகணும். நம்ம அந்த சி திருவள்ளுவர் சிலையை பார்க்கணுன்னா இந்த மாதிரி படகுல நமக்கு போகலாம். இந்த படகுக்கு சும்மா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, நமக்கு டிக்கெட் எடுத்துக்கணும் மக்களே.
நீங்க காலையில எட்டு மணில இருந்து நாலு மணி வரைக்குமே நீங்க அங்க போய் பார்வையிடலாம் மக்களே. ஆனா கன்னியாகுமரி என்று சொன்ன உடனே நம்ம திருவள்ளுவர் சிலை மட்டும் இல்லைங்க, நம்ம சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் எல்லாமே நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நீங்கள் பார்க்க முடியும். எல்லா இடங்கள்லயுமே ஒன்று இரண்டு இடங்கள் பிரபலமான இடங்கள் இருக்கலாம், பிரசித்தி பெற்ற இடங்கள் ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஆனா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் கடல்களும் சரி, ஆறுகளும் சரி, குன்றுகளும் சரி, அனைத்து இயற்கை வளங்களும் நிறைந்த ஒரு பகுதி தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். மக்களே, நீங்க வந்து பாருங்க கன்னியாகுமரிய. உங்களுக்கு கன்னியாகுமரியை தவிர எந்த ஒரு பிளேஸும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி இயற்கை வளங்கள் நிரம்பி இருக்கும் ஒரு மாவட்டம் தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆடுறா சக்க அரச.
நன்றி மக்களே.